விவசாய அமைச்சர் துமிந்த திசாநாயக்க விவசாய அமைச்சில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்தார்.
අපි මුදල් අමාත්‍යාංශයත් සමග ඊයේ සාකච්ඡාවක් පැවැත්වුවා.
நாம் நிதியமைச்சுடன் நேற்று கலந்துரையாடினோம்.
ඒ අනුව අපි තීරණය කළා සහනාධාර මිල යටතේ ගෙන්වන ලද සියලුම පොහොර
நிவாரண விலையின் கீழ் இறக்குமதி செய்யப்பட்ட உரத்தை 1200 ரூபாய் தொடக்கம் 1300 ரூபாய் வரையான பழைய விலைக்கு வழங்குவதற்கு இதன்போது தீர்மானிக்கப்பட்டது.
ජනතාවට 1300ටත් 1200ටත් පරණ පැරණි මිලටම ලබා දෙන්න කියන කාරණා.
நிவாரண விலையின் கீழ் இறக்குமதி செய்யப்பட்ட உரத்திற்கான கட்டணங்களை செலுத்துவதற்கு அரசாங்கம் ஏற்கனவே கட்டுப்பட்டுள்ளமை இதற்கான முக்கிய காரணமாகும்.
ඒ ප්‍රධානම හේතුව සහනාධාර ක්‍රමය යටතේ ගෙනන ලද පොහොර සඳහා ආණ්ඩුවෙන් දැනටමත් ඒ සහනාධාරය ගෙන්වන ලද සමාගම් වලට ගෙවන්න බැඳලා ඉන්නවා.
ஏனெனில் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னதாகவே உரத்திற்கான கோரிக்கை மனு அனுப்பப்பட்டது. அப்படியாயின் அந்த நிவாரண கட்டணத்தை அரசாங்கம் வழங்க இணங்கியுள்ளது.
මොකද දෙසැම්බර් 31ට කලින් තමයි මේ සියල්ලම ඇනවුම් කරලා තියෙන්නේ.
அவ்வாறாயின் அரசாங்கத்தின் நிவாரண திட்டத்தின் கீழ் இறக்குமதி செய்யப்பட்டு தற்போது கையிருப்பில் உள்ள உரத்தை தற்போதைய சந்தை விலைக்கு அமைய விற்பனை செய்வதற்கான உரிமை எவருக்கும் இல்லை.
එහෙමනම් ඒ අය සහනාධාරය මුදල ආණ්ඩුවෙන් ලබා දීමට එකඟ වෙලා ඉන්නවා.
விவசாயிகளுக்கு வழங்கப்பட உள்ள கொடுப்பனவு தொடர்பிலும் அமைச்சரிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
අක්කර 5කට අවුරුද්දටම යල මහතකට 50,000ක්, ඉස්සෙල්ලා තිබුණ අක්කර 2.5කට යල මහත රුපියල් 25,000ක්, දැන් අක්කර හෙක්ටයාර් 2 දක්වා වැඩි වුණාම අක්කර 5ට ගොවියට
5 ஏக்கருக்கு சிறுபோகம் மற்றும் பெரும்போகம் ஆகிய 2 போகங்களுக்காகவும் 50,000 ரூபாய் கிடைக்கும். முதலில் 2.5 ஏக்கருக்காக இரு போகத்திற்கும் 25,000 ரூபாய் வழங்கப்படவிருந்தது. தற்போது 2 ஹெக்டேயர் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளதால் 5 ஏக்கர் உள்ள விவசாயிக்கு 50,000 ரூபாய் கிடைக்கும்.
රුපියල් 50,000ක් ලැබෙනවා.